வணக்கம். Rednews செய்திகள். விழுப்புரம் மாவட்டம் திருவெண்ணெய்நல்லூர் அருகே பேரங்கியூர் தென்பெண்ணையாற்றில் ஒவ்வொரு ஆண்டும் தைப்பொங்கல் திருநாளின் ஐந்தாம் நாள் நிறைவு நாளில் ஆற்று திருவிழா நடைபெறுவது வழக்கம். இந்நிலையில் இந்த ஆண்டிற்கான ஆற்று திருவிழா கோலாகலமாக நடைபெற்றது. விழாவையொட்டி காலை 9 மணி முதலே பேரங்கியூர், திருவெண்ணெய்நல்லூர் உள்ளிட்ட 100க்கும் மேற்பட்ட சுற்று வட்டார கிராமங்களில் இருந்து ஆயிரக்கணக்கான பொதுமக்கள் திரண்டனர். இதனால் ஆற்று திருவிழா களை கட்டியது. இந்த ஆற்று திருவிழாவில் பேரங்கியூர் முத்துமாரியம்மன், கோதண்டராமர், பரிக்கல் ஸ்ரீ லட்சுமி நரசிம்ம சுவாமி, தடுத்தாட்கொண்டூர் ஸ்ரீ இளஞ்சோலை மாரியம்மன், கீரிமேடு கெங்கையம்மன், மேலமங்கலம் ஆதிகேசவலு பெருமாள், அங்காளம்மன், ஆலங்குப்பம் பாண்டுரங்க சுவாமி மற்றும் பிடாகம் குச்சிபாளையம் உள்ளிட்ட பல கிராமங்களைச் சேர்ந்த சாமி சிலைகள் தென்பெண்ணையாற்றில் நீராடி தீர்த்தவாரியில் கலந்து கொண்டனர். ஆற்றில் இருந்து நீர் எடுத்து அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்றது. விழாவில் 100க்கும் மேற்பட்ட கிராமங்களைச் சேர்ந்த ஆயிரக்கணக்கான பொதுமக்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். விழாவில் வள்ளலார் மடம் சார்பில் பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. இதேபோல் ஏனாதிமங்கலம் தென்பெண்ணையாற்றில் ஆற்றுத் திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. Rednews Tamil செய்திக்காக திருவெண்ணெய்நல்லூர் தாலுகா செய்தியாளர் ப. வெற்றிவேல். செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Rednews Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.